அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று, கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று, பொற்பதம் பணிந்து பாரீர் பொய்யிலை கண்ட உண்மை, பொற்பதம் பணிந்து பாரீர் பொய்யிலை கண்ட உண்மை. அர்த்தமுள்ள இனிய மனம் குழு உறுப்பினர் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ஸ்ரீ செல்வ விநாயகர் திருக்கோவிலில் விநாயகரை பற்றின சொற்பொழிவு செஞ்சேன். அதை வந்து வீடியோவாக இன்றைக்கி என்னால் எடுக்க முடியல. அதனால் அன்னைக்கு அங்கே பேசின இதுலேருந்து சில கருத்துக்களை வந்து உங்ககிட்ட இன்றைக்கி பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். விநாயகர் சதுர்த்தி வரலாறு எல்லாமே நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி நான் அங்கே பேசின தலைப்பு வந்து கற்பக விநாயகர் அற்புதங்கள். கற்பக விநாயகர் கோவில் வந்து எல்லாருமே போயிருப்போம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு பக்கத்தில் பிள்ளையார்பட்டி அப்படிங்கிற அந்த கோவிலில் உள்ள விநாயகரோட பேர் கற்பக விநாயகர். கற்பகம் அப்படின்னு சொன்னாலே கேட்டதையெல்லாம் தரும் அப்படின்னு சொல்லி பொருள். ஸ்ரீ ராமகிருஷ்ணர் கூட ஒரு கதை சொல்லுவார். ஒரு ஒருத்தன் வந்து ஒரு காட்டு வழியாக போயிட்டு இருக்கான். அப்போ ஒரு வெயில், அந்த வெயிலுக்கு இளைப்பாறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரத்தடியில் உட்கார்றான். உட்கார்ந்த உடனே அவனுக்கு வந்து தாகம் எடுக்குது. அப்போ நினைக்கிறான், தாகமாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அவன் நினைக்கிறான். நினச்ச உடனே தண்ணி கிடைக்கிது. அப்போ தண்ணியை குடிக்கிறான். குடித்த உடனே அப்போ வயிறும் கொஞ்சம் லேசாக பசிக்கிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் சாப்பாடு கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறான். அறுசுவை உணவு கிடைக்கிது. சரின்னு அதையும் சாப்பிட்றான். சாப்பிட்ட உடனே அவனுக்கு அப்படியே கொஞ்சம் மயக்கமாக வருது. வந்த உடனே சரி படுத்து கொஞ்சம் நேரம் படுக்கலாம், ஆனால் கொஞ்சம் கட்டில் இருந்தால் நல்லாயிருக்குமே அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். அதே போல் அவனுக்கு கட்டில் வருது, படுக்கிறான். படுத்த உடனே இப்படியும் அவன் நினச்சதெல்லாம் நடக்குது. என்னடா அது இந்த மரம் என்ன இது நம்ம நினச்சதெல்லாம் நடக்குதே அப்படின்னு சொல்லி அவன் நினச்சிட்டு இருக்கான். அப்படியே அசதியில் தூங்கிடுறான். தூங்கினவே அப்படியே இரவு முழுசும் அப்படியே தூங்க ஆரம்பிச்சிடறான். ஏன்னா அந்த நடந்து வந்த களைப்புனால. அப்போ நடுராத்திரி திடீர்னு முழிக்கிறான். முழிச்சு பார்த்தா காடு, ஒரு வெளிச்சம் எதுவுமே இல்லாத காடு. அப்போ அந்த நேரத்தில் நினைக்கிறான், இவ்வளோ காட்டில் நம்ம இப்படி தனியாக இருக்கோமே, நேராக புலி ஏதாவது வந்துச்சுன்னா நம்மளை அடிச்சிருமே நினைக்கிறான். அந்த புலி வந்து அடிச்சிருது. ஏன்னா அவன் இருந்த மரம் வந்து கற்பக மரம், அதனால அவன் கேட்டதெல்லாம் கிடைச்சிது அப்படின்னு சொல்லி ராமகிருஷ்ணர் இந்த கதையை சொல்லியிருப்பார். ஆனால் ஔவையார் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீ எவ்வளவுதான் முயற்சி செஞ்சு கற்பக மரத்தடியில் நின்று நீ உனக்கு என்ன தேவைன்னு சொல்லி கேட்டாலுமே அந்த கற்பக மரம் வந்து உன் விஷத்தன்மை உள்ள அந்த ஒரு எட்டிக்காயின்னு சொல்லுவாங்க, அந்த காயை கொடுக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் நீ செய்த முன்வினை. அதாவது இந்த இடத்துல தான் கவனிக்கணும் எல்லாருமே. முன் செய்த வினை அப்படின்னாலே முற்பிறவி செய்த வினை அப்படின்னு நம்ம நம்மளுக்கு வந்து அப்படியே சின்னதுலேருந்து சொல்லிட்டாங்க. ஏதாவது ஒரு காரணம் வந்ததுன்னா நீ வந்து உன்னோட போன பிறவி, உன்னோட முற்பிறவி பாவம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எல்லா மகான்களுமே வாழும் போதே நிகழ்காலத்தில் தான் வாழணும்னு சொல்கிறாங்க. அப்போ இதில் நம்ம முற்பிறவியை பற்றி எப்படி நம்ப முடியும்? இதாலையுமே நம்மளால் உறுதிப்படுத்த முடியாது. அதனால் இது முற்பிறவி பாவம் கிடையாது. நான் ஒரு கட்டுரை எழுதியிருக்கேன். அதாவது என்னோடய அனுபவத்தில் இது வந்து உடன்பாடு இருக்கிறவங்களுக்கு ஏற்றுக்கலாம், என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். இப்போ வந்து நம்மளோட செயல் விளைவோட செயல் வினையோட விளைவுகள் வந்து ரெண்டு வழியில் நமக்கு வருது. ஒன்று என்னென்னா விதி, இன்னொன்று என்னென்னா கர்ம வினை. இப்போ நம்ம வந்து ஏதோ ஒரு துன்பத்தில் இருக்கோம். அப்போ வந்து இறைவன்கிட்ட வந்து நம்ம கேட்போம், நான் என்ன பாவம் செஞ்சேன்னு தெரில, எனக்கு ஏன் இந்த துன்பம், எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம், நான் என்ன பாவம் செஞ்சேன் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கான பதில் நமக்கு தெரியாது. ஏன்னா நம்ம வந்து எல்லாமே நல்லதாக தான் நினச்சிருப்போம், நல்ல மனதோடு தான் இருப்போம். ஆனால் நம்மளோட துன்பத்துக்கான காரணம் என்னன்னு தெரியாது. அந்த சூழ்நிலையில் நமக்கு வந்து அதை வந்து விதி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த விதி அப்படிங்கிறது வந்து பூர்வ அதாவது போன முற்பிறவி பாவம் கிடையாது, நமது முன்னோர்கள் செய்த பாவம்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா எனக்கு அனுபவம் ரீதியாக அதை வந்து உணர்ந்திருக்கேன். ஏன்னா நம்ம செய்கிற செயலோட விளைவுகள் வந்து நம்ம பிள்ளைகளுக்கு போகுது. அதை நீங்களுமே எல்லாருமே நம்ம மனசுக்குள்ளே பார்த்தோன்னா, ஆராய்ஞ்சு பார்த்தோன்னா அவங்கவுங்களுக்கே தெரியும். ஆனால் சில இந்த வியாபார ரீதியாக அந்த சுயநலவாதிகள் தான் அதை வந்து நம்மளை வந்து முற்பிறவி பாவம்னு சொல்லி ஒரு பொய்யான பிம்பத்தை நம்ம மனசுக்குள்ளே விதைச்சி நம்மளும் அதிலிருந்து மீண்டு வராமல் ஒரு அறியாமையில தான் இருக்கும். அன்னைக்கு வந்து ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு ஆடு மேய்ப்பவன் வந்து அப்படியே ஓடுறான். அதாவது அவன் பின்னாடி வந்து ஆட்டு மந்தைகள்லாம் ஓடுது. நான் ஒரு இடத்துல நெருப்பு நல்லா சுற்றி நெருப்பு மூட்டியிருக்காங்க. அந்த நெருப்பை சுற்றி அவன் அப்படியே சுற்றி ஓடுறான். ஓடும்போது அந்த ஆட்டு மந்தைகளும் அவன் பின்னாடி ஓடுது. இவன் வேகமாக ஒரு நாலு ரவுண்டு சுற்றுறான். ஆட்டு மந்தைகளும் அவன் பின்னாடி சுற்றுறவனே அவன் இந்த வட்டத்துலேருந்து அவன் தனியாக விலகி போயிடுறான் அந்த கூட்டத்துலேருந்து. ஆனால் அந்த ஆட்டு மந்தைகளுக்கும் அவன் விலகி போயிட்டாங்கிறது தெரியாது. தெரியாமல் அது அந்த நெருப்பை சுற்றியே ஓடுது. இந்த காட்சி வந்து எனக்கு புதுமையாக இருந்தது. இது என் என்னன்னு எனக்கு புரியலை. அப்புறம் தான் அது என்னன்னு தெரிஞ்சிக்க பார்க்கும்போது தான் சொன்னாங்க, அதில் தெரிஞ்சுக்கிட்டேன். அதாவது இந்த ஆடுகளுக்கு வந்து உண்ணின்னு ஒரு ஒரு பூச்சிக்கு தொற்று தொற்றிக்கிடும் அதோட உடலில். அப்போ அந்த பூச்சியை அழிக்கிறக்காக அந்த ஆட்டு மந்தை அவன் என்ன பண்ணுவான்னா, இப்படி நெருப்பை மூட்டி ஆடுகளுக்கு முன்னாடி இப்படி தான் ஓடுவான். அப்போ அந்த ஆடு மேய்ப்பன் முன்னாடி தன்னோட தலைவன் ஓடுறான் அந்த நம்பிக்கையில் அந்த ஆட்டு மந்தைகள்லாம் ஓடும். ஆனால் அவன் வெளியே வந்துடுவான். அதே மாதிரி தான் இன்னைக்கு பார்த்தோன்னா பல போ போலியான மத குருமார்கள் இந்த மாதிரி அவங்கெல்லாம் இப்போ நிறைய மத குருமார்கள்லாம் நிறைய நமக்கு உபதேசம்லாம் பண்ணுவாங்க. நிறைய பேர் வந்து அது உண்மை அப்படின்னு நம்பி அவங்க தான் நம்ம வாழ்க்கையில் நமக்கான பாடத்தை சொல்கிறவங்க அப்படின்னு சொல்லி அவங்க பின்னாடி போக ஆரம்பிக்கிறோம். ஆனால் அவங்க பார்த்தோன்னா அவங்க தான் ஒட்டண்ணி ஒட்டுண்ணியாக நம்ம மேலே ஏறி உட்காந்து, நீங்கள் எத்தனையோ பேப்பரில் தொலைக்காட்சியில் பார்த்தோன்னா போலி மத குருமார்கள்கிட்ட எவ்வளோ கஷ்டம், பெண்களோ ஆகட்டும் இல்லை பண ரீதியாக நிறைய இன்னைக்கு போலீஸில் புகார் வர்றதை நம்ம அன்றாடம் செய்தி பேப்பர்லேயே பார்க்குறோம். அந்த ஒரு விஷயம் வந்து நம்மளோட அறியாமையை தான் அவங்க பயன்படுத்துகிறாங்க. அப்போ நம்ம அந்த மாதிரி முற்பிறவி பாவம் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம அறியாமையில் பயந்து போய் அப்படி செய்கிறோம். அது உண்மையிலே அப்படி கிடையாது. நம்ம செய்யாததுக்கு நம்ம கிடைக்கிறது விதி. இன்னொன்று வந்து கர்ம விதி. இந்த கர்ம விதிக்கு வந்து நம்ம கேள்வி கேட்க முடியாது. நான் என்ன செஞ்சேன், எனக்கு ஏன் இந்த கஷ்டம் அப்படின்னு கேட்டோன்னா நம்ம மனசாட்சியே நமக்கு சொல்லும், நீ அன்னைக்கு அது பண்ணில, பண்ணதோட விளைவு இன்னைக்கு உனக்கு தான் வருது. நம்ம மனசாட்சியே நமக்கு சாட்சி சொல்லும். அதுதான் கர்ம வினை. இந்த ரெண்டு வகையாக தான் நம்ம பாதிப்படைகிறோம். அப்போ நம்மளோட இன்ப துன்பத்திற்கான காரணம் வந்து நம்ம மனம்தான். அப்போ இந்த கற்பக விநாயகர் கோவிலில் வந்து இந்த விநாயகர் பெருமானோட வயிற்றில் வந்து பாம்பு கெட் நம்ம எல்லா விநாயகர் படத்துலையுமே பார்த்துருப்போம், அவரோட வயிற்றுல பாம்பு கட்டியிருக்கிற மாதிரி இருக்கும். இது எதை குறிக்குது அப்படின்னா ராகு கேது வந்து குறிக்குதான். அதாவது நவக்கிரகங்களும் விநாயகர் பெருமானால் அடக்கும். அந்த பாட்டு கூட கேட்டிருப்பீங்க, ஒன்பது கோளும் ஒன்றாய் காண பிள்ளையார்பட்டி வாருங்கள் அப்படின்னு. ஏன்னா அந்த எல்லா கிரகங்களும் அவனுக்குள்ளதான் அடக்கும். ஆனால் அந்த கோவிலில் போய் நம்ம வந்து திருமண தடை, குழந்தையின்மை, எத்தனையோ தடைகளுக்காக நம்ம போய் வேண்டுறோம். அந்த வேண்டுதலெல்லாம் ஒரு இதுவும் கிடையாது. நம்மளோட மனசுக்கு நிறைவு, நம்ம என்ன வேண்டுதல் வேணாலும் நம்ம பண்ணலாம். அது வந்து அவங்கவுங்க விருப்பம், அவங்கவுங்களோட இது. ஆனால் நம்ம அப்படி செய்யும்போது நம்ம வந்து அந்த இறை நம்பிக்கையோடு இருக்கோமா அப்படின்னு சொல்லும்போது, சென்ற வாரம் எனக்கு திடீர்னு ஒரு கதை நான் எழுதியிருந்தேன். ஒரு சின்ன கதை என்னோட சிந்தனையில் வந்தது. என்னென்னா, ஒரு பக்தன் அவன் வந்து இறைவன்கிட்ட போய் கேட்குறான், இறைவா உனக்கு நான் எப்படியெல்லாம் பூஜை பண்ணுறேன், என்னெல்லாம் செய்கிறேன், என் பாலாபிஷேகம் பண்ணுறேன், அது பண்ணுறேன், எவ்வளவோ வழிபாடுலாம் பண்ணுறேன், ஆனால் என்னோட பிரார்த்தனை நீ எதையாவது நிறைவேற்றி வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லி அவன் வந்து கேட்குற மாதிரி. அப்போ விநாயகர் அப்போ இறைவன் வந்து முதல்ல உன் மகன் ஒரு செயலை செஞ்சுக்கிட்டு இருக்கான், அவன் என்ன செயல் செய்கிறான்னு நீ பாரு அப்படின்னு சொல்லி இறைவன் சொல்கிறாரு. சரின்ட்டு அவன் தன்னோட மகன் செய்கிற செயலை போய் பார்த்தா அவன் மகன் வந்து ஒரு ஊசியில நூல் கோர்த்து ஒரு தன்னோட ஆடை கிழிஞ்ச ஒரு கிழிஞ்ச துணியை வந்து அவன் தச்சுக்கிட்டு இருக்கான். அவன் தைக்கிறான், ஆனால் ஒரு தையல் கூட விழலை. அப்போ அவன் தன்னோட மகனோட செயலை பார்த்துட்டு ஊசியில நூல் கோர்த்துட்ட, ஆனால் நூலில் நீ முடிச்சு போட்டியா, அப்புறம் எப்படி உன்னால் தைக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவன் மகன் கிட்ட கேட்குறான். அப்போ இறைவன் வந்து உன் மகன் செய்கிற செயல் மாதிரி தான் நீ செய்கிற, எல்லா சடங்கு செய்கிற சம்பிரதாயம் எல்லாமே பண்ணுற, ஆனால் நீ என் மேலே நம்பிக்கை வச்சியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இப்போ அந்த விக்னேஸ்வரன் அப்படின்னா விக்னங்களை தீர்ப்பவன். விக்னம்னா தடைகளை தீ நீக்குபவன் பேர். விநாயகர் பெருமானுக்கு பேர் விக்னேஸ்வரன். அப்போ நம்ம வாழ்க்கையில் வர்ற தடைகளெல்லாம் நீக்குபவன் அப்படின்னு சொல்லி பேர் அப்படின்னு அர்த்தம். நான் ஒரு ஏற்கனவே அந்த புக்கில் எழுதியிருக்கேன். அதாவது ஒரு நம்ம ஒரு பாதையில் பயணம் போகிறோம், ஆனால் அந்த பாதை வந்து பயணத்துக்கு ரொம்ப ஏற்றதாக இல்லை, ரொம்ப மோசமாக இருக்குது, பழுதுபட்டிருக்கு, குண்டும் குழியுமா இருக்குது. நம்ம அதில் தான் பயணிப்போம். ஆனால் இதே இது ஒரு விஐபி அங்கே வராருன்னு இருக்கட்டும், உடனே அரசு பணியாளர்கள்லாம் சேர்ந்து அந்த பாதையை எவ்வளோ சீராக்குவாங்க. அதே போல் விநாயகர் பெருமான் வந்து நம்ம தர்ம விநாயகர் பெருமான் இல்லை, எல்லா இறை இறை சக்தி. நம்ம வந்து விநாயகர் பெருமான்னா அது ஒரு உருவமாக வழிபடுறோம். போன வாரம் எடுத்துக்கிட்டால் கிருஷ்ண ஜெயந்தி, அதுக்கு முந்தின வாரம் எடுத்துக்கிட்டால் வரலட்சுமி பூஜை, இப்படி ஒவ்வொரு நம்ம வந்து ஒவ்வொரு உருவமும் நமக்கு இதுதான். எந்த இறைவனாக வேணாலும் நமக்கு இஷ்டம்தான். அப்போ நம்ம அப்படி அற வழியிலையும் தர்ம வழியிலையும் நடக்கிறவங்களோட வாழ்க்கையில் இறைவனே வந்து அந்த தடைகளெல்லாம் நீக்குவான். அப்போ நம்ம அதை வந்து அந்த தடை நீக்குவான் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை நமக்கு வேணும். அந்த நம்பிக்கை தான் முக்கியம். நம்ம என்ன செய்கிறோம், இப்போ நம்ம முந்தியெல்லாம் பார்த்துருப்போம், நம்ம திருமணம் முடிஞ்ச உடனேயும் மாப்பிள்ளை வீட்டுக்கு முத முதல்ல பொண்ணை கூட்டிகிட்டு போகும்போது எங்கள் கோவில் பிள்ளையார் கோயிலில் இருந்து இல்லை வீட்டு முனையில் எந்த கோயில் இருக்கோ ஒரு செதர் தேங்காய் போடுவாங்க. செதர் தேங்காய் போடுற பழக்கம் இப்போ இருக்கா என்னன்னு தெரியல, அப்போல்லாம் அப்படி தான் இருந்தது. இப்பயுமே கோவிலில் வந்து தடை இல்லாமல் நம்ம காரியம் நடக்கணும், சிதற தேங்காய் ப போடுற பழக்கம் இன்னும் இருக்குது. அதற்கு வந்து ஒரு கதை, விநாயகர் பெருமான் வந்து மகோத் கடபர் அப்படிங்கிற ஒரு முனிவராக அவதாரம் பண்ணியிருந்தார். அப்போ அவர் வந்து காசிப முனிவர் ஆசிரமத்திலேருந்து ஒரு யாகம் வளர்க்குறதுக்காக தன்னோட பூதகணங்கள் எல்லாம் சேர்ந்து, அந்த தேவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு யாகத்துக்கு போகிறாங்க. அப்படி போகும்போது கையில் பூர்ண கும்பத்தோடு போகிறாங்க. அப்போ ஒரு முனிவ ஒரு அரக்கன் வந்து ஒரு பெரிய ராட்சச மலையாக உருவெடுத்து விநாயகர் பெருமான் போகாமல் தடுத்து நிற்கிறான். அப்போ விநாயகர் பெருமான் தன் கலசத்தில் இருக்கிற தேங்காயை எடுத்து அந்த பாறை மேலே போட்டு எல்லாருமே கையில் இருக்கிற தேங்காயை எடுத்து எடுத்து அந்த பாறை மேலே வீசி அந்த பாறையவே சுக்குநூறாக உடைச்சாங்களாம். அதனால் சிதற தேங்காய் போடுறது வந்து நம்ம தடைகளெல்லாம் விநாயகன் நீக்குவான் அப்படிங்கிறதுக்கு அடையாளமாக நம்ம வந்து அதை வந்து ஒரு சம்பிரதாயமாக செய்கிறோம். ஆனால் இறைவன் மேலே முழு நம்பிக்கையோட ஒரு சிதற தேங்காயை போடுறீங்களா, போட்டுட்டு இறைவன் மேலே நம்பிக்கையை வச்சுருங்க. வச்சுட்டா இறை நம்பிக்கை ஒன்று தான் நம்மளை வந்து எல்லா துன்பத்தில இருந்து நம்மளை நீக்க வல்ல சக்தி இருக்குது. அப்போ அந்த கற்பக விநாயகரை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது கற்பக மரம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அப்போ அன்னைக்கு பேசினவங்க வந்திருந்தவங்ககிட்டலாம் சொன்னேன், இப்போ ஒரு நம்ம ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம், கல்யாண வீடு எங்கேயோ போகிறோன்னா நம்ம திரும்ப வரும்போது நமக்கு இப்போ ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்குற பழக்கம் வந்து எல்லாருக்கும் இருக்குது. ஒரு சின்ன ஒரு பத்து ரூபா பிளாஸ்டிக்கில் போனாலுமே ஒரு திரும்ப வரும்போது அவங்க கையில் கொடுத்து விடும்போது அதை வாங்குறதுல நமக்கு ஒரு சந்தோஷம், கொடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். அப்போ அந்த மாதிரி பழக்கம் வந்து இப்போ இருக்குது. அப்போ இன்றைக்கி வந்து நீங்கள் விநாயகர் சதுர்த்தி இந்த விழாவுக்கு வந்திருக்கீங்க, உங்கள் எல்லாருக்குமே விநாயகர் பெருமான் ஒரு ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்க போகிறாரு அப்படின்னு சொன்னேன். சொல்லிவிட்டு அவங்கக்கிட்ட சொன்னேன், அந்த கிஃப்ட்டு வந்து இன்றைக்கி உங்களுக்கும் இந்த விநாயகர் சதுர்த்தினால அந்த ஸ்பெஷல் கிஃப்ட் அதை கொடுக்கறதுக்காக தான் இன்றைக்கி இந்த பதிவே. ஒரு நிமிஷம் எல்லாரும் கண்ணை மூடிக்கோங்க.
கண்ணை மூடிட்டீங்களா? கண்ணை மூடிக்கிட்டு விநாயக பெருமான் இல்லை உங்களோட விருப்ப தெய்வம் யாராக வேணா இருக்கலாம், அவங்க வந்து ஒரு தேவலோகத்தில் இருக்கிற ஒரு கற்பக மரம். நல்லா கவனிச்சுக்கோங்க, தேவலோகத்தில் இருக்கக்கூடிய கற்பக மரம் அதை கொண்டு வந்து உங்கள் மனசுக்குள்ள நட்டு வைக்கிறார் இறைவன். தேவலோகத்தில் உள்ள நல்ல ஒரு அரிய கற்பக மரத்தை உங்கள் மனசுக்குள்ள கொண்டு வந்து வச்சிடறாரு. சரியா? நான் இப்போ கண்ணை விழிச்சிக்கோங்க. இப்போ உங்கள் மரத்துக்கு உங்கள் மனசுக்குள்ள எல்லாம் கற்பக விருட்சம் இருக்குது. இந்த விருட்சத்தை நல்லா செழிப்பாக வளர வைக்கிறதும் அதை வாட விடுறதும் யாரோட கையில் இருக்குது? நம்மளோட க மனசில் தான் இருக்குது, நம்மக்கிட்ட தான் இருக்குது. இப்போ நம்ம ஒரு ந ஆசையாக ஒரு மரம் வளர்த்தாலே அதுக்கு என்ன தேவைன்னு பார்த்து ஊற்றுவோம். நல்ல குளிர்ந்த தண்ணி தான் ஊற்றுவோம், என்றைக்குமே வெந்நீரை ஊற்ற மாட்டோம். அதே போல் ஒரு வெந்நீரை ஊற்றுனா ஒரு மரம் எப்படி பொட்டு போயிடுமோ அதே மாதிரி நம்மளோட தீய எண்ணங்கள், அதாவது எதிர்மறையான எண்ணங்கள், தீய எண்ணங்கள்லாம் இருந்ததுன்னா நம்ம நினை நினைக்கிற எதுவுமே நடக்காது. நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள், நம்மளோட நல்ல எண்ணம், நற்சொல், நற்செயல், இந்த மூன்று தான் வாழ்வு வாழ்க்கையில் நம்ம கடைபிடிக்க வேண்டிய அறங்கள். இந்த அற மனசுக்குள்ளே உரமாக போட்டோம்னா அந்த க கற்பக விருட்சத்துலேருந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நினச்சதை கண்டிப்பாக பெற முடியும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்கிறேன். நீங்களும் அந்த கற்பக மரத்தை வாட விடாமல் நீங்கள் நினச்ச எல்லாமே பெற்று நல்லா மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.